இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொது காலம் இருபத்தி மூன்றாவது ஞாயிறை இன்று நாம் கொண்டாடுகிறோம். இன்றைய நற்செய்தி நமக்கு விடுக்கின்ற சவால் என்ன? ஆண்டவருடைய உண்மையான சீடராக அவரை பின்பற்றுவதா அல்லது பிரதிபலிப்பதா என்ற ஒரு கேள்வியை நம்மன் எழுப்பி, பின்பற்றுவதை விட ஆண்டவரை பிரதிபலிப்பதுதான் மிகப்பெரிய ஒரு சவால். எனவே நாம் ஒவ்வொருவருமே அவரை பிரதிபலித்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அன்பான அழைப்பைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு கொடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இத்தாலி நாட்டை குடியரசாக்க வேண்டும் என்று கரிபால்டி தன்னுடைய படை வீரர்களோடு போர் தொடுக்கிறார். அந்த போரிலே அவர் தோற்று போகிறார். அப்போது படை வீரரும் சரி எல்லாரும் சோர்ந்து போயிருக்கிறார்கள். ஆனால் இந்த கரிபால்டி மிக மன தெளிவோடு தன்னுடைய போர் வீரர்களை பார்த்து, இதோ நாம் தோற்று போய்விட்டோம், உண்மைதான், ஆனாலும் கூட மீண்டும் நான் போரிட தயாராக இருக்கிறேன். என்னை நீங்கள் பின்பற்ற விரும்பினால் நீங்கள் காயங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் தான் உங்களுடைய கலசமாக அணிய வேண்டியிருக்கும். இருப்பினும் என்னை பின்பற்ற விரும்புகிற யாராக இருந்தாலும் இந்த அணிவகுத்து நிற்கிறீர்கள், நான் ஒரு நிமிடம் கண்ணை மூடுகிறேன். என்னை இந்த வேதனை மத்தியிலும் பின்பற்ற விரும்புகிறவர்கள் ஒரு அடி முன்னால் எடுத்து வைக்க வரவும் என்று சொல்லி அவர் தன்னுடைய படை வீரர்களுக்கு சொல்லிவிட்டு கண்ணை மூடுகிறார். கண்களை மூடி திறந்து பார்க்கிறார். அந்த அணிவகுப்பு அப்படியே நின்று கொண்டிருக்கிறது. அப்போது இவருடைய உள்ளத்திலே ஒரு கலக்கம், என்னை பின்பற்றுவதற்கு ஒருவர் கூட தயாராக இல்லையா என்று எண்ணிய பொழுது அந்த படை வீரர்கள் ஒருவன் சத்தமாக கத்துகிறான், தளபதியே, நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். உங்களை பின்பற்றுவதற்கு இந்த அணிவகுப்பில் இருக்கிற எல்லா படை வீரரும் ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்திருக்கிறோம். எனவே நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு எங்களை மதிப்பிட வேண்டாம் என்று சத்தமாக கத்துகிறான். அப்பொழுது இந்த கரிபால்டி தன்னுடைய படை வீரர்களுடைய அந்த லட்சியம் தெளிவாக இருக்கிறதை உணர்ந்து கொண்டு மீண்டுமாக போரிடுகிறார்கள். குடியரசாக அவர்கள் மாறுகிறார்கள். இதுதான் வரலாறு சொல்லக்கூடிய ஒரு உண்மை. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் இயேசு தெள்ள தெளிவாக சொல்கிறார், என்னை பின்பற்ற விரும்புகிற எவரும் தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு தன்னுடைய உடைமைகளையெல்லாம் விட்டுவிட்டு லட்சியத்தை குறிக்கோளாக கொண்டு வாழ வேண்டும் என்ற ஒரு அன்பான அழைப்பை கொடுக்கிறார். அதற்கு பல நேரத்திலே இந்த உடைமைகள் நமக்கு தடையாக இருக்கக்கூடாது என்ற ஒரு சிந்தனையைத்தான் இந்த நற்செய்தி தெளிவுபடுத்துகிறது. ஒரு பணக்காரன் தன்னுடைய வாழ்நாளிலே எல்லாமே பணம் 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 என்று சொல்லி அதிலேயே அவன் சுயநலமாக இருந்தான். தன்னை தாண்டி வேறு யாரையும் அவன் பார்த்ததே கிடையாது, சிந்தித்ததே கிடையாது. எனவே இப்படிப்பட்ட அந்த பணக்காரனுக்கு ஒரு நண்பன் இருந்தான். தன்னுடைய நண்பனுக்கு இதை புரிய வைக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஒரு நாள் தன்னுடைய வீட்டிற்கு அந்த பணக்காரனை அழைத்து அந்த மேல் மாடியிலே அனை இருவரும் அமர்ந்து உணவு உண்டு கொண்டு பேசி கொண்டிருக்கிறார்கள். நண்பா, என்னுடைய மாடி அறையிலே நீ அமர்ந்திருக்கிறாய், இந்த ஜன்னல் கண்ணாடி வழியாக நீ எதை பார்க்கிறாய் என்று கேட்கிறான். அவர் பார்த்துட்டு சொன்னால், நல்ல அழகான ஒரு காட்சி, மலைகளும் மரங்களும் மேகங்களுமாக மிக அழகாக இருக்கிறது என்று சொல்லி அந்த பணக்காரன் தன்னுடைய நண்பனிடத்திலே மிக சுவாரஸ்யமாக தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டான். ஒரு நிமிடம் பொறு என்று சொல்லிவிட்டு அந்த கண்ணாடியிலே வெள்ளி முலாமை எடுத்து பூசுகிறார். இப்பொழுது இந்த கண்ணாடியிலே எதை பார்க்கிறாய்? கண்ணாடியில் பாதரசமோ அதில் வெள்ளியை பூசினா என்ன ஆகும்? அடுத்த பக்கத்தை பார்க்க முடியுமா? யாரை பார்க்க முடியும்? நம் உருவம்தான் அங்கே தெரியும். இப்பொழுது எதை பார்க்கிறாய் என்று சொல்லி கேட்டான். என்னை தான் நான் பார்க்கிறேன். இதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த பணம் உனக்கு முன்னால் இருக்கிற பொழுது உன்னை தாண்டி வேறு யாரையும் நீ யோசிக்க மாட்டாய். எனவே பல நேரத்தில் நீ செய்யக்கூடிய தவறு இதுதான் என்று தன்னுடைய நண்பனுக்கு மிக தெளிவாக அந்த கருத்தை அவன் புரிய வைக்கின்றான். ஆமன் பாந்தவர்களே, நம்முடைய உடைமைகள் அது எதுவாக இருந்தாலும் சரி, நம்மை தாண்டி அடுத்தவரை பார்ப்பதற்கு பல நேரத்திலே அதுதான் தடையாக இருக்கிறது என்ற ஒரு சிந்தனையைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு அழகாக சொல்கிறது. ஆண்டவர் இயேசு, உங்களுள் ஒருவர் தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது என்று சொல்கிறார். எனவே இந்த சீடத்துவ வாழ்விலே அந்த பணக்கார செல்வன், அந்த இளைஞன் இயேசுவை பார்த்து நான் உம்மை பின்பற்ற வேண்டும் என்ற ஆசையோடு தான் வருகிறான். ஆனால் அவனுக்கு ஒன்று குறைபடுகிறது. நீ போய் உன்னுடைய உடைமைகளையெல்லாம் விற்றுவிட்டு ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை பின்பற்றி வா என்று சொன்னபோது அந்த உடைமை அவனுக்கு தடையாக இருக்கிறது. ஆண்டவரை பின்பற்ற அவனால் முடியவில்லை. ஆமன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, பல நேரத்திலே இந்த உடமையோ செல்வமோ நமக்கு தடையாக இருக்கக்கூடாது. இயேசுவோடு உடன் இருந்தவர்தான் யூதாசு.
ஆனால் அவருக்கு அந்த மீட்பை பெற முடியாத ஒரு தடையாக இருந்தது அந்த முப்பது வெள்ளி காசு பணத்தாசை. ஆனால் மறுபக்கம் ஒரு பெரிய செல்வந்தனாக இருந்தவர் தான் சக்கேயு. ஆனால் எல்லாவற்றையும் விட்டுவிட அவர் தயாராக இருந்தார். இயேசு அவரோடு அவருடைய வீட்டில் அமர்ந்து உணவு உண்டார். இன்றைக்கு பல நேரத்திலே இந்த செல்வம் என்பது நமக்கு தேவையில்லாத ஒன்று அல்ல, தேவைதான். ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரையும் அயலானையும் பார்ப்பதற்கு அது ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்ற ஒரு சிந்தனையைத்தான் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மிக அழகாக இந்த செல்வம் பல நேரத்திலே நமக்கு சுகத்தை தருவதை விட சுமையாகத்தான் மாறி போகிறது. ஒரு தெருநாய் என்ன செய்தது? கறி கடை பக்கமாக ஓடுச்சு. ஒரு சின்ன கறி பீஸ் அதுக்கு கிடைத்த உடனே அங்கு வெட்டி வைத்திருந்த கறி துண்டை அது கவி எடுக்க ஆரம்பித்தது. அந்த கடை உரிமையாளர் அதை நாயை விரட்டி போகிறார், கல்லெடுத்து அடிக்கிறார். கல்லெடுத்து அடித்தவுடனே நாய் அடிபட்டு ரத்தம் சொட்டுகிறது. இருந்தாலும் அந்த கறி துண்டை அது விடவில்லை, அதை எடுத்துக்கொண்டே ஓடுகிறது. தெருக்களிலே ஓடுகிற போது பல தெருநாய்கள் அதை சூழ்ந்து கொள்கிறது. எல்லாமே அந்த கறித்துண்டை எப்படியாவது அபகரித்து கொள்ள வேண்டும் என்று எல்லா தெருநாய்களும் அதை விரட்டுகிற போது அதை எப்படியாவது தனதாக்கி கொள்ள வேண்டும் என்று அடிப்பட்ட நாய் ரத்தம் சொட்ட சொட்ட மூச்சு வாங்க ஓடுகிறது. ஆனால் ஒரு கட்டத்திலே அதனால் முடியவில்லை. தன் வாயில் இருந்த கறித்துண்டை தூக்கி போட்டுவிட்டு ஒரு ஓரமாக நின்று கொண்டது. வந்த தெருநாய்கள் எல்லாம் அந்த கறி பக்கம் ஓடியதை ஒழிய அந்த நாயை ஒன்றுமே செய்யவில்லை. ஆமன்பார்ந்தவர்களே, பல நேரத்திலே இந்த செல்வம் செல்வம் என்று தேடு போகக்கூடிய நமக்கு அது சுகத்தை கொடுப்பதில்லை, சுகமை சுமையாகத்தான் பல நேரத்திலே மாறி போகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மிக அழகாக பனிரெண்டாம் நூற்றாண்டினுடைய புனிதர் என்று சொல்லக்கூடிய புனித பிரான்சிஸ் அசிசியார் ஆண்டவரை பின்பற்ற விரும்புகிறார். அவருடைய தந்தை அவரிடத்திலே சொன்னது, அவருடைய உடைமை, நான் ஒரு பெரிய செல்வந்தன், என் மகன் நீ இதற்கு அதிபதியாக இருப்பா என்று நினைத்தேன், ஆனால் நீ இப்படி ஆண்டவரை பின்பற்றுகிறேன் என்று சொல்கிறாய், எனவே உன்னுடைய என்னுடைய சொத்தை எல்லாம் விட்டுவிடு என்று சொன்னபோது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அங்கே எந்த ஒட்டு துணி கூட இல்லாமல் ஆண்டவரை பின்பற்றி சென்றார். இந்த உலக செல்வம் அவரை ஆண்டவரை பின்பற்றுவதற்கு தடை என்று வந்தபோது அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு சென்றவர்தான் புனித பிரான்சிஸ் அசிசியார். எனவே இன்றைக்கு ஆண்டவர் இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து, என்னை பின்பற்ற விரும்புகிறவன் தன் உடைமை, ஏன் தன்னுடைய சகோதர சகோதரிகள் பெற்றோரையும் விட வேண்டும் என்று ஒரு அன்பான அழைப்பை கொடுக்கிறார். பல நேரத்திலே அதெல்லாம் நமக்கு சுகம் என்பதை விட சுமைகளாக கூட மாறலாம். அந்த சுமைகளையும் சுமந்து கொண்டு ஆண்டவரை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அதற்கு இயேசுவே நமக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறார். பன்னிரண்டு வயதில் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து பெற்றோரை பாதுகாக்க வேண்டியது அதெல்லாம் அவருடைய கடமை. ஒரு ஒரு மகனாக எல்லா கடமையும் இருந்தது. ஆனாலும் மகனை ஏன் எங்களுக்கு இவ்வாறு செய்தாய் என்று சொன்னபோது, நான் என் தந்தையின் அலுவலில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா, ஏன் என்னை தேடினீர்கள் என்று கேட்டவர்தான் ஆண்டவர். தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய அந்த கடவுள் தன்மையை துறந்துவிட்டு இந்த உலகத்திலே ஒரு பர பரம ஏழையாக பிறந்தவர் மாபரன் இயேசு. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் இதை கண்டுகொள்வது என்பது மிக சவால். அதை கண்டுகொள்வதற்குத்தான் இன்றைய முதல் வாசகம் சாலமோனுடைய ஞான நூல் தெள்ள தெளிவாக சொல்கிறது. அந்த ஞானத்தை நாம் பெற்றால் மட்டும்தான் இந்த உண்மையை அறிந்து கொள்ள முடியும். அதை உணர்ந்தவர்களாக நம்முடைய வாழ்வில் இயேசுவை ஒரு லட்சிய சீடனாக பின்பற்றுவதை விட பிரதிபலிப்பது மேலானது என்பதை உணர்ந்து, அந்த பிரதிபலிப்பு நமக்கு வழியை கொடுத்தாலும் அதை தாங்கிக் கொண்டு ஆண்டவரை இந்த உலகத்திலே பிரதிபலித்து அவருடைய சீடர்களாக பிம்பங்களாக வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனை சிறுமை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.